இந்த வழக்கு ஒரு சமூகத்தையே ஒரு பெரிய பதட்டத்துக்குள்ளாகன ஒரு வழக்கு. பல பெண்கள் யார் வீட்டு பெண்ணே தெரியல, பொல்லாத ஆட்சி, பொள்ளாச்சியை சாட்சின்னு சொல்லிட்டு திமுகவினர் மிகப்பெரிய பிரச்சாரத்தை கொண்டு போனாங்க. சிபிசிஐடி விசாரணை நடந்துட்டு இருந்தா கூட அதுல ஒரு தோய்வு ஏற்பட்டிருக்கு. ஏன்னா சிபிசிஐடி வந்து நம்ம விங்கோடைய, நம்ம தமிழ்நாடு போலீஸோட ஒரு விங்கு. ஒட்டுமொத்தமாக இருநூறு வீடியோக்கள் வந்து இப்ப நீதிமன்றத்தினுடைய பார்வைக்கு கொண்டு வரப்பட்டு இருநூறு ஆபாச வீடியோக்கள் வந்து நீதிமன்றத்துல ப்ரொடியூஸ் பண்ணப்பட்டிருக்கிறது. இப்போது எலக்ட்ரானிக் எவிடன்ஸ் எல்லாம் வந்து என்ன பயங்கரமா எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணி வச்சு மிரட்டுறது தானே. இடத்துக்கு வர வச்சிருது, ட்ராப் பண்றது, வீடியோ எடுக்கிறது, அதுக்கப்புறம் திருப்பி இதை போட்டு காட்டி நீ அங்க போன்றது. வந்த உடனே அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஒன்பது பேருமே குற்றவாளிகள் தான்.
வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் advocate charles வெற்றிவேந்தன் அவர்கள். வணக்கம் சார். தமிழ்நாட்டையே உலுக்கி எடுத்த பொள்ளாச்சி பாலியல் வழக்குல ஒரு வழியா இன்னைக்கு தீர்ப்பு அறிவிக்கப்பட்டிருக்கு. ஒன்பது குற்றவாளிகளுக்கும் சாகுமறை தண்டனை நீதிமன்றம் கொடுத்திருக்கு. இந்த வழக்கு கடந்து வந்த பாதை, இந்த வழக்கு பத்தி நீங்க நினைக்கக்கூடிய கருத்து?
இந்த வழக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வந்து கோவை கிழக்கு காவல் நிலையத்துல வந்து ஒரு ஏதோ ஒரு அந்த வீடியோ ஒன்று வெளியில வருது. அந்த வீடியோ வந்து ரொம்ப வைரலா சமூக வலைதளங்கள்ல ஒரு பெண்ணை வந்து பெல்ட்டை வச்சு அடிக்கிற மாதிரி ஒரு வீடியோ வருது. இன்னைக்கும் அதை நினைத்து பார்க்கும்போது அந்த வீடியோ ரொம்ப சர்க்குலேட் ஆச்சு.
பெரிய வைரல் ஆனிச்சு.
வை
எப்ப அந்த ஆடியோவை பார்த்தவங்கன்னா கதறினாங்க,
ஆமா ஆமா அந்த வேணாண்ணா வேணாண்ணான்னு சொல்லி விட்டுருங்கண்ணா அப்படின்னு சொல்லி ஆமா அப்படி ஒரு சப்ஜெக்ட்.
என்னை விட்டுருங்கண்ணா, உங்க தங்கச்சியா நினைச்சுக்கங்கண்ணா.
ஆமா அப்படி வந்து அந்த ஒரு சம்பவம் வரும் பொழுதுதான் என்னடா அது அப்படின் போது அப்ப வந்து ஆளுங்கட்சியாக அதிமுக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த சூழல்ல வந்து என்ன பண்றாங்கன்னா ஒரு எஃப்ஐஆர், ஃபார்மல் எஃப்ஐஆர் ஒன்று ஃபைல் பண்ணப்படுது. அந்த எஃப்ஐஆர் ஃபைல் பண்ண உடனே என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லி எல்லாரையும் வந்து காவல்துறை இது சம்பந்தப்பட்ட விஷய விசாரணை நடக்குது அப்படின்ற மாதிரி அவங்களுடைய இன்வெஸ்டிகேஷனை கொண்டு போறாங்க. இருந்தாலும் எதிர்கட்சிகள், அதுக்கப்புறம் வந்துட்டு சமூகத்திற்காக போராடக்கூடியவர்கள், இவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா இந்த இஷ்யூ பெருசா கொண்டு போறாங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியும், பொல்லாத ஆட்சி, பொள்ளாச்சியை சாட்சின்னு சொல்லிட்டு திமுகவினர் மிகப்பெரிய பிரச்சாரத்தை கொண்டு போனாங்க. நிறைய பேர் திமுகவினர்ல அதுதானே ஒரு வாய்ப்பு வந்து இப்போ ஒரு ஒரு கவர்மெண்ட் ஏதாவது ஒரு தவறு பண்ணுவாங்களா, அந்த இடத்துல ஏதோ மிஸ்டேக் நடக்குமா, அதை தூக்கி எடுத்துட்டு போறது தான் அரசியல். அது அரசியல் ரீதியாக அவங்க கொண்டு போறாங்க. கொண்டு போனோம்னா வழக்கு சிபிசிஐடிக்கு மார்க்க மாற்றப்படுகிறது. சிபிசிஐடி விசாரணை நடந்துட்டு இருந்தா கூட அதுல ஒரு தோய்வு ஏற்பட்டிருக்கு. ஏன்னா சிபிசிஐடி வந்து நம்ம விங்கோடைய, நம்ம தமிழ்நாடு போலீஸோட ஒரு விங்கு, ஒரு அந்த சி சிசிபி மாதிரி, அப்புறம் வந்து டிராபிக் போலீஸ் மாதிரி அது ஒரு விங்கு அப்படின்னும் பொழுது அதுல வந்து ஒரு தோய்வு ஏற்படுகிறது, ஒரு டவுட் வருது அப்படின்னோடனே என்ன பண்ணாங்க, அகைன் இந்த வழக்கு வந்து ஏப்ரல் இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபது அன்னைக்கு வந்து சிபிஐ வசம் போகிறது. சிபிஐ வசம் சிபிஐ வசம் போன பல வழக்குகள்ல வந்துட்டு நமக்கு ரிசல்ட் கிடைக்கல. இருந்தாலும் அப்போ இருந்தது வந்து என்ன கேட்டீங்கன்னா, அது அரசியல் படுகொலைகள், அது வந்து பயங்கரமான ஒரு மேட்டர் எல்லாம் போனதுனால அதுக்கு எப்பயுமே வந்து லோக்கல் போலீஸ் சப்போர்ட் பண்ண மாட்டா. கை கோர்த்து சிபிஐயோட, ஏன்னா சிபிஐ வந்து டெல்லியில இருந்து வராங்க, அட போப்பா அப்படின்ட்டு இவங்க வேலையை பார்ப்பாங்க. ஆனா இந்த வழக்கு பெண்கள் சம்பந்தப்பட்ட வழக்கு. இந்த வழக்கு ஒரு சமூகத்தையே ஒரு பெரிய பதட்டத்துக்குள்ளாகன ஒரு வழக்கு. பல பெண்கள் யார் வீட்டு பெண்ணே தெரியல.
அப்ப பாதிக்கப்பட்டது ஒரு பெண் அல்ல, நூற்றுக்கணக்கான பெண்கள் அப்படின்னு வருது. அப்ப கிட்டத்தட்ட ஒரு இருநூறு பெண்கள்.
ஆமா ஏன் தாராளமா இருநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் தான் கணக்கு.
முந்நூறு பெண்கள் வச்சுக்கலாமா? இப்ப பொள்ளாச்சி சுற்றி இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமா இளம் வயது பெண்கள் இருநூறுக்கும் மேற்பட்ட பெண்களை அந்த ஒன்பது இளைஞர்கள் டார்கெட் பண்ணிருக்காங்க அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
ஆமா, டார்கெட் பண்ணி இவங்க வந்து இந்த இந்த வன்மத்தை செய்திருக்கிறார்கள். அதே போல எஃப்ஐஆர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இந்த வழக்குல வந்து முதல் தகவல் அறிக்கை ஃபர்ஸ்ட் வந்து F I R first complaint first information report எட்டு புகார்கள். அதாவது முதல்ல ஃபர்ஸ்ட் ஒரு புகாரா இருக்கு. அதுக்கப்புறம் நீங்க எல்லாரும் வந்து சிபிசிஐடி கிட்ட இருக்கும்பொழுது கொஞ்சம் அப்படியே வராங்க. சிபிஐ கிட்ட வரும்போது மொத்த பேர் வெளில வராங்க. எட்டு புகார்கள். முதல்ல எஃப்ஐஆர் வரும்போது த்ரீ ஃபிஃப்டி ஃபோர் ஏ பியில் போடுறாங்க. Three seventy six, three ninety two, three thirty four of ஐபிசின்ற ஒரு எஃப்ஐஆர் ஃபர்ஸ்ட் எஃப்ஐஆர். அதற்கு பிறகு சிபிஐ வசம் போனோம்னா எஃப்ஐஆர் ஆல்டர் ஆகப்படுது. விசாரிக்கிறாங்க எல்லாத்தையும். புலன் விசாரணை ரொம்ப தீவிரமாக நடக்குது. நடக்கும்போது பார்த்தீங்கன்னா one twenty B read with three sixty six of I P C, three forty two, three forty four A ஒன்று, three forty four B, three seventy six D, four nineteen, four fifty, five zero five five zero nine of I P C, sixty six, sixty seven of I T Act and four of Women Harassment Act, Tamil Nadu Prohibition of Women Harassment Act.
மொத்தம் எத்தனை section sir? நீங்க சொல்றதே கிட்டத்தட்ட பத்துக்கு மேற்பட்ட இருக்கும்.
அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பன்னெண்டு பேர்.
பன்னிரெண்டு செக்ஷன்ல கேஸ் போட்டிருக்காங்க. வெறும் ஆனா பாதிக்க சம்பந்தப்பட்டது வெறும் ஒன்பது பேர் தான் குற்றவாளிகளா? ஏன்னா அந்த கேள்வி இருக்கு பொதுமக்கள்கிட்ட.
இல்ல நிறைய அது இல்ல இல்ல அந்த கேள்வி இருக்கிறது. அந்த கேள்வியில வந்து என்ன கேட்டா சிபிஐ விசாரித்திருக்கிறார்கள். அதுல வந்து எதுவும் கதை கொடுக்க முடியாது. ஆனா ஒன்பது பேர் தான் இதுல மெயின் மெயினான ஆட்கள். இதுல தான் ஒன்பது பேர்.
ஒன்பது பேர் குற்றவாளிகள், ஆனா பாதிக்கப்பட்ட பெண்கள் வெறும் எட்டு பேர் மட்டும் கிடையாது.
ஆமா, எட்டு பேர் மட்டும் கிடையாது. எட்டு பேர் புகார் கொடுக்க முன் வந்திருக்கிறார்கள். எட்டு பேருடைய புகார் ஏற்றுக்கொள்ளப்பட்டு எட்டு பேருக்கும் வந்து எஃப்ஐஆர் போட்டு தரப்படுது. இதே மாதிரி செக்ஷன்
தோராயமா எத்தனை பெண்கள் பாதிக்கப்பட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? தோராயமா எத்தனை வீடியோக்கள் சிக்கி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஒட்டுமொத்தமாக இருநூறு வீடியோக்கள் வந்து இப்ப நீதிமன்றத்தினுடைய பார்வைக்கு கொண்டு வரப்பட்டது. அவங்க டெலீட் பண்ணது, போனது, வந்தது எல்லாத்தையுமே வந்து எல்லாத்தையும் செக்யூர் பண்றாங்க. செக்யூர் பண்ணும்போது இருநூறுக்கும் மேற்பட்ட வீடியோக்கள் தான்
அப்ப இருநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள், இளம் பெண்கள், பொள்ளாச்சியை சுற்றி இருக்கக்கூடிய இளம் பெண்கள்
பெண்கள் இல்ல ஒரே ஆமா, அப்ப இளம் பெண்கள் வந்து ட்ராப் பண்ணப்பட்டு இவங்கனால வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தெரியுது. அப்புறம் வந்து இருபத்தஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபது வந்து நீதிமன்றத்துல இந்த வழக்கு வந்து வருது. ட்ரையலுக்கு ட்ரையலுக்கு எடுக்கிறாங்க. எடுக்கும் பொழுது ஆரம்பத்துல உங்களுக்கு தெரியும் இல்லையா, அந்த டைம் இருபது பத்தொன்பது இருபது எல்லாம் பொலிட்டிக்கல் இந்த பசங்க வந்து என்ன கேட்டா வசதி வாய்ப்பு படைத்த ஒரு பசங்களா இருந்திருக்காங்க. சுத்திட்டு கார்ல சுத்துறது, ஜாலியா என்ஜாய் பண்றது லைஃப் அப்படின்ற ஒரு டீம்ல போய் மாட்டினது தான். அப்ப இருபத்தஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபதுல வந்துட்டு வழக்கு ட்ரையல் ஸ்டார்ட் ஆகுது. ட்ரையல் ஸ்டார்ட் ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது ஸ்டார்ட் ஆனது பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தான் சார்ஜஸே ஃப்ரேம் பண்றாங்க. இவர்கள் மீதான குற்றத்தை வந்து இவங்க என்ன பண்றாங்க, சார்ஜஸ் ஃப்ரேம் பண்ணுவாங்க இல்லையா, கூப்பிட்டு கேட்பாங்க, என்னப்பா உங்க மேல இது மாதிரி குற்றச்சாட்டு சொல்லப்பட்டிருக்கு, இந்த செக்ஷன் இந்த செக்ஷன் சோன் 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 கேட்கும்போது அவன சொல்ல இல்லைங்க பொய் குற்றச்சாட்டுங்க அப்படின்னு சொல்லுவானுங்க. அந்த மாதிரி வந்து சார்ஜஸ் அப்பதான் ஃப்ரேம் பண்ணுவாங்க. அரசு தரப்புல என்ன சொல்லுவாங்கட்ட, இவங்க மேல குற்றச்சாட்டு நிரூபிக்கப்படுகிறது, இவங்க மேல வந்து குற்றச்சாட்டுகள் வந்து ஊர்ஜிதமாகிறதுன்ற மாதிரி சொன்னோன்னு தான் சார்ஜஸ் ஃப்ரேம் பண்றோம். அந்த சார்ஜஸ் ஃப்ரேம் பண்றதை வந்து என்ன பண்றாங்க கேட்டீங்கன்னா பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தான் சார்ஜஸே ஃப்ரேம் பண்றாங்க.
மூணு வருஷம் கழிச்சு
பத்தொன்பது இருபது இருபத்தொன்னு மூன்றாவது ஆண்டுல தான் வந்து எஃப்ஐஆர் பத்தொன்பது வழக்கு ஸ்டார்ட் ஆனது வந்து இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபது, சார்ஜஸ் ஃப்ரேம் பண்ணது பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு அப்படின்னு சொல்லி மூன்று ஸ்டேஜ் ஆகுது. அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக வந்து இந்த வழக்கினுடைய தீவிரத்தை உணர்ந்து அரசு தரப்பும் சரி, ஆஹ் ஏன்னா அரசு தரப்பு சப்போர்ட் பண்ணும் இல்லையா, அரசு தரப்பும் சரி இவங்களும் சரி, யாரு சிபிஐ தரப்பும் சரி தீவிரமாக போறாங்க.
சிபிஐ.
எல்லா டாக்குமெண்ட்ஸ் எல்லா இவங்க சம்பந்தப்பட்டதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணும்பொழுது ஆயிரத்தி ஐநூறு பக்க குற்றப்பத்திரிகையை தாக்கல் பண்றாங்க. அதுவும் இல்லாம இந்த எட்டு பெண்கள் இருக்காங்க இல்லையா, இந்த எட்டு பெண்கள் வந்து இந்த எட்டு பெண்களை வந்து முக்கியமான சாட்சி இவங்க. அதோட சேர்த்து நாற்பது பேர் நாற்பத்தெட்டு விட்னஸ் வந்து எக்ஸாமின் பண்றாங்க. நாற்பத்தெட்டு விட்னஸுமே பாத்தீங்கன்னா ஹாஸ்டைல் ஆகாம ஒரு வழக்குல என்ன பண்றாங்கன்னு கேட்டா நீதிமன்றத்துல இந்த இவர்கள் தான் எங்களை வந்து இது மாதிரி பண்ணாங்க அப்படின்ற ஒரு விஷயத்திலையும், இதை பண்ணும்போது நான் பார்த்தேன், இல்ல இதை பண்ணும்போது என்ன பண்ணா என்னைய மிரட்டி வைத்திருந்தார்கள், ஏதோ ஒரு விஷயத்திற்காக நாற்பத்தெட்டு விட்னஸும் வந்து நீதிமன்றத்துல சொல்லிட்டாங்க.
ஓ, அந்த சாட்சிகள் நாற்பத்தி எட்டு பேரையும் அவங்க மிரட்டி இருக்காங்க.
மேம் இல்ல இந்த வழக்கு நடக்கும் போதே அந்த பிரச்சனை ஆச்சு இல்ல, பொள்ளாச்சி பாலியல் கூட வழக்குல இருக்கக்கூடிய ஒரு பெண்ணோட அண்ணனை போய் மிரட்டினாங்கன்னு சொல்லி அதுக்கு ஒரு எஃப்ஐஆர் இவங்க மேல.
ஓ,
அப்படின்னும் பொழுது இவங்க என்ன பண்றாங்கன்னா இந்த நாற்பத்தெட்டு சாட்சிகள் அதாவது தரமாக நீதிமன்றத்துல வந்து பதில் சொல்லி இருக்கிறாங்க. இருநூறு ஆபாச வீடியோக்கள் வந்து நீதிமன்றத்துல ப்ரொடியூஸ் பண்ணப்பட்டிருக்கிறது. இவங்க டெலிட் பண்ணதெல்லாம் ரெட்ரீவ் பண்ணி அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா பா பார்த்துருக்காங்க. அதுவும் இல்லாம முப்பது எலக்ட்ரானிக் எவிடன்ஸ், அதாவது கணினி வழி, அதாவது நம்ம சொல்றோம் இல்லையா இணைய வழி குற்றங்கள் செய்யறதெல்லாம் நம்ம இதுல வந்து ஃபுல்லா அது அதுல தான் வரும் ஐடி ஆக்ட்ல. அப்படி இருக்கும் பொழுது இவங்க முப்பதுக்கும் மேற்பட்ட எலக்ட்ரானிக் எவிடன்ஸை வந்துட்டு நீதிமன்றத்துல சப்மிட் பண்ணியிருக்கிறாங்க. செல்போனு, லேப்டாப்பு, பென்டிரைவு, நிறைய விஷயங்கள். இந்த பசங்கள்லாம் வந்து என்ன இப்போ பயங்கரமா எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணி வச்சு மிரட்டுறது தானே. ஒரு இடத்துக்கு வர வச்சிருது, ட்ராப் பண்றது, வீடியோ எடுக்கிறது, அதுக்கப்புறம் திருப்பி இதை போட்டு காட்டி நீ அங்க போன்றது, அங்க போட்டு காட்டி அங்க போன்றது.
அதாவது இதை இப்படி கேட்கிறேன், தன்னுடைய ஆசைக்கு முடிச்சுட்டு என் ஃப்ரெண்டோட ஆசைக்கு இணங்கணும் அப்படின்னு சொல்றது, அப்படிதானே சொல்ல வரீங்க?
ஆமா, அந்த அந்த மாதிரி அந்த தான் அதுதான் நடந்துச்சு. அதுதான் இந்த வழக்குல நடந்துச்சு.
ஆஹ்
அதுதான் கூட்டு பாலியல் த்ரீ செவன்டி சிக்ஸ் டில வந்துட்டு இவங்க பக்காவா உள்ள வந்து உட்காந்துடுறாங்க த்ரீ செவன்டி சிக்ஸ் டில. அப்படி இருக்கும் பொழுது அது வந்து அதை நீதிமன்றம் ரொம்ப சிற கவனத்துல எடுத்துக்கிறாங்க.
ஆனா ஆறு வருஷம் கழிச்சு தீர்ப்புங்கிறது ரொம்ப தாமதமான தீர்ப்புன்னு சொல்றேன்.
இல்ல அப்படி நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா நான் அந்த மூணு வருஷம் எடுத்துக்கோங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ஒண்ணுல தான் உங்களுக்கு ட்ரையலே எடுக்கிறாங்க. இதுக்கு வந்து சா சாட்சிகள் இப்ப எவ்வளவு எத்தனை வழக்குல பாக்குறோம். கொலை வழக்குலயே வந்துட்டு கடைசியில சாட்சி இல்லைன்னு சொல்லிட்டு அவர் எப்படி செத்தாருன்னே தெரியல, வெட்டிக்கிட்டு அவரே வெட்டிட்டு செத்துக்கிறதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம் நிறைய வழக்குல. விடுதலையாகி வராங்க. அப்படின்னும் போது இது பெண்கள் சம்பந்தப்பட்ட வழக்குன்னும் போது இது ரொம்ப கிளவரா ஹேண்டில் பண்ணி உங்ககிட்ட இருந்து கேதர் பண்ணி தானே நம்ம எவிடன்ஸை கொண்டு போய் கொடுக்க முடியும். ஏதாவது ஒண்ணு சொதப்பலானா கூட இப்ப நீங்க சொன்ன மாதிரி பாருங்க, ஏதோ ஒரு விஷயம் அருண் தரப்புல இருந்து ஏதோ ஒரு விஷயம் ஆனா கூட ஒரு ஆள் அடிச்சு விட்டால கூட என்ன பண்ண அப்படியே திருப்பி அவருக்கு இது மாதிரி ஆச்சு எனக்கு கொடுன்ட்டுருவான்.
ஒரு சாட்சி மாறினா கூட நாற்பத்தி எட்டு சாட்சியும் மாற வாய்ப்பு இருந்திருக்குதா?
ஆமா, ஆஹ் ஏதோ ஒரு ஏதோ ஒரு பதற்றம் ஏற்படும், ஏதோ ஒரு சிக்கல் ஏற்படும். அதெல்லாம் ஆகாத வகை வகையில வந்து இன்னைக்கு சிபிஐயும் தமிழக காவல்துறையும் ஒன்றிணைந்து எல்லாத்தையும் கொண்டு வராங்க. இருநூறுக்கும் மேற்பட்ட சான்று ஆவணங்கள் வந்து பரிசீலிக்கப்பட்டிருக்கிறது, விசாரிக்கப்பட்டிருக்கு. அவங்க வந்து நீதிமன்றத்துல கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பார்த்த பிறகுதான் நீதிபதி என்ன பண்றாங்க, ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க. இன்னைக்கு இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த வழக்கு வந்துச்சு போல லாஸ்ட் ஹியரிங். அப்ப இன்னைக்கு தீர்ப்பு கொடுக்குறதா சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு வந்த உடனே அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஒன்பது பேருமே குற்றவாளிகள் தான், ஆ இந்த ஒன்பது பேர் கல்பிரிட்ஸுங்க, இவங்களை இவங்களுக்கான தண்டனை விவரம் அறிவிக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் தண்டனை விவரம் அவங்க அறிவிக்கும் போது உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே சபரிராஜனுக்கு வந்து நாலு லைஃப் கொடுத்துருக்காங்க, ஏ ஒன்று, திருநாவுக்கரசுக்கு அஞ்சு லைஃபு, ஏ த்ரீ சதீஷ்க்கு வந்து மூணு லைஃப், ஏ ஃபோர் வசந்துக்கு ரெண்டு லைஃப், ஏ ஃபைவ் மணிவண்ணனுக்கு அஞ்சு லைஃப், ஏ சிக்ஸ் பாபுக்கு ஒரு லைஃபு, அந்த எரோனிமஸ் பால் அப்படின்ற பையனுக்கு வந்து மூணு லைஃப் கொடுத்துருக்காங்க, ஏ எயிட்டுக்கு அருளானந்தத்துக்கு ஒரு லைஃபு, ஏ நைன் அருண்குமாருக்கு ஒரு லைஃப்.
இதுல என்னன்னா ஏ ஃபைவ் அஞ்சாவது குற்றவாளியா சேர்க்கப்பட்டவருக்கு ஐந்து ஆயுள் தண்டனை, நம்பர் ஒன் குற்றவாளிக்கு நான்கு ஆயுள் தண்டனை.
இல்ல அதாவது அதாவது கிராவிட்டி ஆஃப் அஃபென்ஸை பொறுத்து தான். அதாவது அப்ப ஃப்ரேம் பண்ணி இதை ஆர்கனைஸ் பண்ணி ஒரு டீமை ஃபார்ம் பண்ணியிருப்பாரு சபரி, புரியுதுங்களா? சபரி ஒரு டீமை ஃபார்ம் பண்ணுகிறார்.
அப்ப அதிக ஆயுள் தண்டனை கொடுக்கப்பட்டவர் தானே நம்பர் ஒன் குற்றவாளியா இருக்கணும்.
அது அப்படிலாம் கிடையாது, அப்படி கிடையாது.
ஏ டூவும் ஏ ஃபைவும்.
சபரி ஆர்கனைஸ் பண்ணியிருப்பாரு. இது இந்த இது எங்க இருந்து ஆரம்பிக்குதுன்னு பார்க்கும்போது சபரி தலைமையில தான் இந்த டீம் செயல்பட ஆரம்பிக்குது.
சபரி தான் அந்த ஒன்பது பேருக்குமான லீடரா, தலைவனா?
லீடர் லீடர் ஒரு தலைவராக இருக்கிறாருன்னு வச்சுக்கோ, இல்ல ஒரு குரூப்பை ஃபார்ம் பண்றான். ஆனா இந்த வீடியோக்கள் எல்லாம் பெரியூஸ் பண்ணும்போது இருநூறுக்கும் மேற்பட்ட வீடியோக்கள் எல்லாம் இவங்க ஆய்வு செய்கின்ற பொழுது இந்த ஏ டூ அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஏ ஃபைவ் இவங்கெல்லாம் வந்து அதிக குற்ற செயல்கள்ல ஈடுபட்டிருக்காங்க. குற்ற செயல்களின் அடிப்படையில தான் தீர்ப்பு வழங்கப்படும்.
இந்த செக்ஷுவலா என்னென்ன கொடுமைப்படுத்த முடியுமோ உலகத்துல அத்தனை கொடுமையையும் அந்த பெண்களை, எட்டு பெண்களை இந்த ஒன்பது பேர் சேர்ந்து பண்ணிருக்காங்க. அப்படிதான் அதை எடுத்துக்கணுமா?
ஆமா ஆமா அப்படி பண்ணதின் அடிப்படையில தான் இந்த வீடியோக்களை பெரியூஸ் பண்ணும் பொழுது ஒவ்வொருத்தர் உடைய கிராவிட்டி ஆஃப் ஏ ஒன்னுக்கு என்ன ரோலு, ஏ டூக்கு என்ன ரோலு, ஆமா ஆமா
காதல் வலை விரிச்சு இடத்துக்கு வர வச்சான், இவன் மிரட்டி செக்ஷுவலா இது பண்ணான், இப்ப முடிச்சுட்டு இவன் இன்னொரு ஃப்ரெண்டுக்கு அனுப்பிச்சு விட்டான், இந்த மாதிரி வகைப்படுத்துறாங்களா அந்த ஒன்பது குற்றவாளிகளையும்?
ஆமா ஆமா வகைப்படுத்துறதுல யாருக்கு அதிக தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு நீதிமன்றம் முடிவெடுக்கிறது தான். அதுல வந்து என்ன கேட்டா அனைவருக்குமே தண்டனை வழங்க வேண்டும்ன்றதுதான் சிபிஐ தரப்பு. அனைவருக்குமே சாகும் வரை தண்டனை. இதுல வந்து பாத்தீங்கன்னா உச்சபட்ச தண்டனை சாகும் வரை சிறையில கிடக்கணும், உள்ளே கிடந்துட வேண்டியதான். குறைந்தது அப்படின்னு பார்த்தா இருபது ஆண்டு கால சிறை தண்டனை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. அப்ப அந்த உச்சபட்ச தண்டனை வழங்க வேண்டும்ன்றது அரசு தரப்பு சொல்லக்கூடிய ஒரு கோரிக்கை. அதை வந்து என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா இவங்க ஆஹ் ஏற்றுக்கொண்டு வகைப்படுத்துறாங்க. யாரு இவனோட ரோல் இவ்வளோ, இவனோட ரோல் இவ்வளோ, இவனோட ரோல் இவ்வளோன்னு சொல்லி இவனுக்கு தண்டனை அறிவிச்சிட்டாங்க. அவங்க குடும்பம் கதறி அழுவுது. எத்தனை பெண்களோ கதை எத்தனை பெண்கள் கதறி அழுதாருன்னு நமக்கு தெரியும். அதனால அதை பத்தி நம்ம அதை யாரும் இன்ட்ரெஸ்ட் காட்டல. மக்கள் பொறுத்த வரைக்கும் இந்த தீர்ப்பை வரவேற்கிறார்கள். அதுவும் இல்லாம குறிப்பா வந்து இந்த பாதிக்கப்பட்ட அந்த எட்டு பெண்கள் இருக்காங்க இல்லையா, புகார்தாரர்கள், அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் சேர்த்து எண்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் வந்து நஷ்டஈடு வழங்க வேண்டும் சொல்லியிருக்காங்க.
அது கவர்மெண்டே கொடுத்துருவாங்க.
கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. சப்சிக்வெண்டா வந்து இவங்க எல்லாருக்குமே சேர்த்து ஒரு ஒன்றரை லட்சம் ரூபாய் ஃபைன் போட்டிருக்காங்க.
ரொம்ப குறைவான தொகை மாதிரி தெரியுது.
இல்ல அதாவது வந்து என்ன கேட்டீங்கன்னா இவங்க தண்டனை பெரிய தண்டனை.
ஏன்னா பாலியல் அதான் ரொம்ப ரொம்ப கொடூரமான ஒரு பாலியல் குற்றத்தை பண்ணிட்டு சொற்பமான ஃபைன் கொடுத்த மாதிரி
இல்ல, இது அப்பீல் போலாம். இது வந்து அது அக்ரிவாய்னா சிபிஐ அப்பீல் போலாம், சிபிஐ அப்பீல் போலாம். என்னங்க நீதிமன்றத்துல இது மாதிரி கொடுத்துருக்காங்க, ஏற்கனவே ஒரு வழக்குல ஒரு குற்றவாளிக்கு பத்து லட்சம் பத்து லட்சம் போட்டாங்க, இன்னைக்கு எல்லா குற்றவாளி ஒன்பது பேர் சேர்த்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வருதுன்ட்டு சிபிஐ போலாம் அப்பீலுக்கு.
சிபிஐ அட்வொகேட்ட அந்த தீர்ப்புக்கு வரவேற்பு தெரிவிச்சு பேசிட்டாரு. அதனால அப்பீல் போக வாய்ப்பு கம்மி தானே.
வாய்ப்பு கம்மி இருந்தாலும் அக்ரிவாய் அந்த அந்த பார்ட்டி இருக்காங்க, யாரு பாதிக்கப்பட்டவர்கள், அவங்க நீதிமன்ற நீதிமன்றத்துக்கு போலாமே. எட்டு பேர்ல யாரோ ஒருத்தவங்க எடுத்துட்டு போறாங்க, ஐயா ஒரு தீர்ப்பு வந்துச்சு, அதுல வந்து இது மாதிரியான இதை வந்து ஃபைன் போட்டிருக்காங்க, அவங்களுக்கு எல்லாமே வசதி வாய்ப்பு படைத்தவர்கள், அவர் மீது வந்து அதிகப்படியான ஃபைன் வாங்கி கொடுங்க அப்படின்ற ஃபைன் போட சொல்லுங்க அப்படின்ற மாதிரி கேள்வி. நீதிமன்றத்தில் ஆயிரத்தி எட்டு வாய்ப்பு இருக்கு.
இந்த குற்றவாளிகள் ஒன்பது பேர்ல ஏ ஒன்னா இருக்கக்கூடிய சபரி, ஏ டூவா இருக்கக்கூடிய திருநாவுக்கரசு, ஏ ஃபைவா இருக்கக்கூடிய ம மணி மணிவண்ணன், இவங்க மூன்று பேர் தான் மிக முக்கியமான கொடூரமான குற்றவாளிகளா?
மணிவண்ணன் இல்ல இல்ல அதாவது இந்த நீங்க வந்து அந்த அஞ்சு ஆண்டு ஐந்து லைஃப், ரெண்டு பேருக்கு அஞ்சு லைஃப், ஏ டூக்கும் ஏ ஃபைவ்க்கும்.
ஆஹ் எஸ், அதை வச்சுதான் கேட்கிறேன்.
ஆமா, அதுதான் உண்மை.
ஆஹ்
அவர்கள் தான் இதுல வந்து இவங்க அவங்க இவங்களுடைய ஆபரேஷன் தான் மொத்தத்துக்குமே காரணம்.
ரொம்ப ஒரு வெறித்தனமான காமவெறி பிடித்தவர்கள் அப்படின்னு பாக்கணுமா?
வெறித்தனமாக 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 இவர்கள் குற்ற செயலில் ஈடுபட்டு இருக்கிறார்கள். ஏன்னா கா இல்ல இல்ல காமவெறின்றது வேற, நீங்க சொல்றது ஆர்கனைஸ் பண்றதா மேட்ரு.
நீங்க டீசெண்டா குற்ற செயல்னு சொல்லலாம். ஆஹ்
ஒரு ஒருத்தனை கொலை பண்ண போறோம் அப்படின்னு கேட்டா எவனை சொன்னாலும் இன்னைக்கு கூலிப்படைகள் இருக்காங்க, காவல்துறை பல்வேறு நடவடிக்கை எடுக்கிற எல்லாம் பரவாயில்ல, ஆனா பணத்தை வாங்கிட்டு யார் வேணா வெட்டுவாங்க, அது வேற விஷயம்.
இல்ல நீதிபதி நீதிபதி ரெண்டாவது குற்றவாளிக்கும் அஞ்சாவது குற்றவாளிக்கும் ஐந்து ஆயுள் தண்டனை கொடுத்திருக்காருன்னா அவனுக்கு தான் அந்த காம வெறியாட்டத்தை ஆடி இருக்காங்க அப்படின்னு தானே புரிஞ்சுக்க முடியும்.
ஆனால் இது கேளுங்க, ஆஹ் அவர்கள் தான் அவர்கள் தலைமையில தான் வீடியோ எடுக்கப்பட்டிருக்கிறது, அவர்கள் தான் மிரட்டி இருக்கிறார்கள், அவர்கள் தான் கடத்தி இருக்கிறார்கள், அவங்க தான் வந்து என்னென்னவோ சேட்டை பண்ணியிருக்காங்க. அப்ப இவங்களோட ரோல் தான் இதுல பெருசா இருக்குன்னு பொழுது இந்த நீங்க இதை வச்சே பாத்துக்கோங்க இவங்களோட ரோல் என்ன இருக்குன்ட்டு. அப்ப முக்கியத்துவம் வாய்ந்த குற்றவாளிகளாக A two A four A five A two A five and A one இருக்கிறதுனால இவர்களுக்கு உச்சபட்சமாக ஏ டூக்கும் ஏ ஃபைவ்க்கும் ஐந்து ஃபைவ் லைஃப் கொடுக்குறாங்க, அஞ்சு கவுண்ட்டு. மேலே நீங்க போகும்போது சபரிராஜனுக்கு நாலு கொடுத்துருக்காங்க. மக்கள் இந்த தீர்ப்பை வரவேற்கிறார்கள். அதே போல வந்து இதுல அக்ரிவானா இவங்க முப்பது நாளுக்குள்ள வந்து அப்பீல் போவாங்க. அப்பீல் போன பிறகு ஏன்னா பிறல் சாட்சியே இல்லாத காரணத்தினால அப்பீல்லையும் வந்து இவர்களுக்கு சாதகமாக வருவதற்கான வா சாத்தியக்கூறுகள் குறைவாக இருக்கிறது. உச்சநீதிமன்றம் வரையும் போனாலும் கூட இதில் ஆயுள் தண்டனை ஆயுள் தண்டனை தான் அப்படின்ற ஒரு சூழல் தான் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. வந்து நீதிமன்றம் அனைத்தையுமே ஆய்வு செய்து இன்றைக்கு ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கா. தீர்ப்புல வந்து இது ரொம்ப குறைந்த தண்டனை அப்படின்னு நினைச்சா சிபிஐ மேல போகலாம், அங்க போய் அவங்க வந்து உத்தரவு வாங்கலாம். இல்ல எங்களுக்கு இது பயங்கர உயர்ந்த தண்டனையா இருக்கு அப்படின்னு அக்யூஸ்டு நினைச்சா அக்யூஸ்டு முப்பது நாளுக்குள்ள போகலாம். இவனுக்கு பணம் வச்சிருக்கவனுங்க கண்டிப்பாக போவார்கள். அதையும் நம்ம வந்து நீதிமன்றத்துல என்ன நிலையில ஆகுதுன்றதை நம்ம மிக விரைவில் பார்ப்போம்.
பேரண்ட்ஸோட பாயிண்ட் ஆஃப் இருந்து கேட்கிறேன். ரொம்ப செல்லம் கொடுத்துட்டோம், பணம் கேட்கும் போதெல்லாம் கொடுத்துட்டோம், நம்ம பசங்களை கண்டுக்கவே இல்லை அப்படின்னு நினைச்சதோட விளைவு அந்த ஒன்பது இளைஞர்களுடைய வாழ்க்கையே சோழி முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதானா?
கண்டிப்பா கண்டிப்பா. இதுல வந்து இப்ப அவங்களுடைய பேரண்ட்ஸோடைய பங்கு வந்து மிகப்பெரிய பங்கு. ஏன்னா கண்டுக்காம விட்டது, காரன்னா கார் கேட்டா காரை வாங்கி கொடுக்குறது, புல்லட்டு கேட்டா புல்லட்டை வாங்கி கொடுக்குறது, பணம் கேட்டா பணத்தை கொடுக்குறது அப்படின்னும் பொழுது இவன் கடைசியில எங்க எது இல்ல
பசங்களுக்கு காரும் புல்லட்டும் பைக்கும் பணமும் வாங்கி கொடுத்துவிட்டு ஆயுள் தண்டனை பேரண்ட்ஸே வாங்கி கொடுத்த மாதிரி ஆகி போச்சா இப்ப?
வாங்கி கொடுத்துட்டாங்க. இவங்களை கண்டிப்பதற்கான கண்டிப்பதை அவங்க விட்டாங்க. விட்டு விட்ட அந்த ஒரு விஷயத்தினால இவனுக்கு வந்து இன்னைக்கு மடைமாற்றம் அடைந்து இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய தவறு செய்ய போயிட்டு இன்னைக்கு வாழ்க்கையை இழந்திருக்கிறாங்க. அந்த டைம் ஜாலியா இருந்தோம், போச்சு வந்துச்சு. ஆனா இவன் என்ன பண்ணிட்டானுங்க, இதை வந்து இது ஒரு ஒரு பழக்கமாக, இது ஒரு ஹாபியாக எடுத்து இவங்க பண்ணதுனால ஏற்பட்ட விளைவு தான் இன்றைக்கு சிறை தண்டனை. இதை வந்து உச்சநீதிமன்றம் வரையும் போனாலும் கூட இதுல இவங்க மீண்டு வருவதற்கு சாத்தியக்கூறுகள் மிகவும் குறைவாகவே இருக்கு.
கொடூரமான பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கு பற்றி நிறைய விஷயம் நீங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. மிக்க நன்றி.